அனைவருக்கும் வணக்கம். திமுக எதிர்த்தபடி எதிர்பார்த்தபடி சீமான் அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பார்கள் என்று மிகுந்த சந்தோஷத்தில் இருந்த திமுக உப்பிகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் மண்ணில் வாயை போட்ட சீமான் அவர்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்க, உங்களுக்கு பரபரப்பான சம்பவம் தெரியும். சீமான் அவர்கள் சம்ம நடிகை சம்மந்தப்பட்ட புகாரில் அவரை என்ன நடந்தது விசாரிப்பதற்காக சம்மன் அனுப்பிட்டாங்க. அதை கிழித்தார்கள். காவலர்கள் வந்து காவலர் தாக்கினார்கள். அதற்கு பிறகு இந்த நடந்த சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அதன் அடிப்படையில் நேற்று சீமான் அவர்கள் நேற்று இன்று ஆஜராகி தேவையான விளக்கம் கொடுத்து செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். ஊடகங்கள் அதை இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து பன்னெண்டு காலம் பதினாலு ஆண்டுகள் மேலாக ஒரு பெண் வந்து தொடர்ந்து ஒருத்தங்க மேலே ஒரு அவப்பெயரை உருவாக்குறதுக்கு ஒரு ஒரு அப்பப்போ வந்து வீடியோ விடுவதும் சீல் போடுவதும் வாபஸ் கொடுப்பதும் சென்று விடுகிறது. அதை நீங்களாம் செய்தி ஊடகங்கள், நேர்மையான ஊடகங்களாகி நீங்கள் அதை எடுத்து செய்தியை போட்டு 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 ஒரு தலை இத்தனை லட்சம் மக்கள் வாக்களித்து ஒரு தலைவரை அசிங்கப்படுத்துகிறேன் என்று சொன்னால் இது எப்படிப்பட்ட நிலை? இதை ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க, இது எப்படி ஏற்றுக்கொள்கிறீங்க என்று கேட்டாங்க. செய்தி ஊடகங்களை எப்படி இது சித்தரிக்க வரும்போது பாலியல் குற்றவாளி பாலியல் குற்றவாளி என்று நீங்கள் சித்தரிக்க முயற்சிக்கிறீங்க, சரிங்களா? அதுக்கு தான் சீமான் அவர்கள் கொடுத்த விளக்கம் கொடுத்தார்கள். எப்படி ஒரு இருவர் சமதோடு பழகி இருக்கும்போது எப்படி இது பாலியல் குற்றத்தில் வரும், சரிங்களா? இது சீமானவன் கேள்வி இல்லை. பொதுமக்கள் நீங்கள் வந்து எதிர்கட்சி எதிர்கட்சியிலாக இருந்தாலும் சரி, இந்த சீமானவன் மீது அவதூறு பரப்பும் நோக்கமிட்டு உண்மையில் பழிவாங்கும் வஞ்சகத்தோடு கிரிய நினைக்காதீங்க. நேர்மையாக உள்ள மனசோடு தொட்டு சொல்லுங்கள். அது எப்படி தவறாகும்? பாலியல் குற்றம்னா என்ன? எந்த ஒரு பெண்ணோ யாரோ தெரியாத ஒரு பெண்ணை சம்மதம் இல்லாமல் வழிகட்டாயமாக அவங்க விருப்பத்தில் செய்து தவறாக நடந்து கொள்வதுதான் பாலியலில் வரும். ஒரு பெண்ணுடன் சம்மதம் காதலிக்கிறாங்க, விரும்புகிறாங்க, சம்மதம் இருக்கிறாங்க, அது எப்படி இது வந்து பாலியல் குற்றத்தில் வரும்? தற்போது உள்ள சட்டத்தில் என்ன சொல்லிட்டு இருக்காங்க? அந்த மாதிரி தற்போது கூட சமீபத்தில் கூட ஒரு நாளாக கேள்விப்பட்டிருப்பீங்க, டெல்லி நீதிமன்றத்தில் ஒரு பெண்ணும் ஆனால் கல்யாணம் ஆனவருக்கு முன்போ இருவர் சம்மதத்துடன் நடந்தால் அது பாலியல் குற்றத்தில் வராது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை புதுசாக வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது எப்படி குற்றமாகும்? இது நீதிமன்றத்துக்கு சென்றாலும் இந்த முறைப்படியாக விசாரித்தார்கள் என்றால் இது நீதிமன்றத்தில் நிற்காது என்று அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் திமுக ஆதரவுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், எப்படியாவது இந்த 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 சம்மந்தப்பட்ட பாலியல் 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 ஒன்று பெயரை ஒரு ச தமிழகம் முழுவதும் செய்திகள் மூலம் பரப்பி அவநம்பிக்கையை உண்டாக்குன்ற ஒரு குருட்டுத்தனமான த ஒரு போக்கை கையில் எடுத்திருக்காங்க எடுத்திருக்கு இந்த திமுக ஊடகங்கள். உண்மையான நேர்மையான உள்ள எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ பொதுமக்கள் இருக்கிறாங்க. நீங்கள் நேர்மையாக சிந்திச்சு பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தொடர்ந்து இந்த பெண் ஒரு ஒரு தேர்தல் காலகட்டத்தில் வராங்க, அவதூறு பரப்பாங்க, வீடியோ போடுறாங்க, போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி வந்து பரப்பாங்கன்னா எந்த நோக்கத்துக்காக வராங்க என்பதை மக்களாகிய நீங்கள் கண்கூடாக நம்ம உணர வேண்டும். இந்த வழக்கெல்லாம் எல்லாம் விசாரித்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. எதற்கனவே வழக்கமான கேள்விகள் தான் கேட்டிருக்காங்களாம். ஏற்கனவே வந்து விசாரித்த கேள்வி தான். மேலும் ஐம்பது ஐம்பது ரெண்டு கேள்வி ஐம்பத்தஞ்சு கேள்வி கிட்டத்தட்ட கேட்டிருக்காங்க அப்படிங்கன்னு ராவணா வலைவலி ஐயா ஏக்கலை நாயர்கிட்ட சீமானை தொடர்பு கொண்டு விசாரிக்கும் போது அவர்களை சில தகவல் கொடுத்துருக்காங்க.
அந்த வகையில் இது கைது நடவடிக்கையெல்லாம் இப்போ செய்தியில் போயிட்டுருக்கேன் அப்படின்னு அப்படிலாம் இல்லைங்கய்யா, ஒருவேளை இருந்தாலும் எதுக்கும் தயார் தான் அப்படின்ற துணியோடு தான் வந்திருக்கிறார்கள். அண்ணன் சீமான் அவர்கள் கூறியதாவது என்ன, எனக்கு எதுவும் பயம் இல்லை, நீதிமன்றம் விசாரித்திருக்கு, விசாரிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தம்பியை தங்கைங்களோ என் மீது வச்ச நண்புல அன்புல அவங்க போடுறது வந்து வருத்தமாக இருக்கு இல்லை, அவங்க ஃபீல் தான் வருந்திட்டு போடுறாங்க. அந்த வெடியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக சோகம் பயமாக இல்லை, வெறி வருது அப்படிங்கிற ஒரு உணர்வை வெளிப்படுத்தியிருக்காங்க. இது அவ்வளோ பெரிய மிக குற்றச்சாட்டுலாம் இல்லைங்க. எல்லாரும் ஒரு எவ்வளோ ஒரு கேவலம் வன்ம புத்தியில் உள்ளவங்க எல்லாருமே சோசியல் உலகம் தமிழ் உலகத்திலும் இவருக்கு உடனே உள்ள ஜெயிலில் பிடிச்சி போட்டணும், ஆறாண்டு ஜெயிலில் போட்டணும், பல வருஷம் உள்ள போட்டணும், இதுதான் கடைசி. எவ்வளோ ஒரு வன்மத்தை கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தை போகிறத பாருங்கள். அவர் இந்த நாம் தமிழ் கட்சி அப்படின்னு பார்க்காம ஒரு பொது மனிதராக பாருங்கள், சரிங்களா? ஒரு பெண், நீங்களே ஒரு பொண்ணை வந்து விரும்புகிறீங்க, இல்லை காதலிக்கிறீங்க, பிடிக்கல விலகி போகிறீங்க. அந்த பெண்ணு பேசிய காலத்தில் எடுத்த வீடியோவில் எடுத்து வைத்துக்கொண்டு அப்போ அவ்வப்போது ஒவ்வொருத்தங்களா மிரட்டி மிரட்டி காசு கேட்டால் யார் ஏற்றுக்கொள்வார்கள்? உண்மையில் ஒருத்தவங்களை விரும்பி ஒருத்தவங்க காதலித்து என்ன கைவிடப்பட்டார் என்றால் அப்போவே தீர்வு பெற்று அதுக்கான இந்த சன்மானத்தையும் நிதியோ சேர்ந்து ஒரு முறைப்படியை பெற வேண்டியதுதான் சரியானதாக இருக்கும். ஆனால் இதை அந் அந்த மாதிரி செய்யாமல் தொடர்ச்சியாகங்க இந்த இந்த கன்னடாவில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஆரம்பித்து ஒரு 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 டைரக்டர் நடிகர்கள் ஒவ்வொருவர்களாக பயன்படுத்தி கொள்வது, அவங்கள்ட்ட அழுவது, காப்பாற்றுங்க, செலவு கொடுங்க, முடியலைங்க, அக்கா உடம்பு சரியில்லை, ஆயா உடம்பு சரியில்லை, ஏதாவது ஒரு காரணம் காட்டி இறக்கப்படுவது, சரி அவங்க கொடுத்து உதவுவது பழக்க தோஷத்துக்கு, அந்த வீடு எடுத்து கூட இவங்க எனக்கு காசு கொடுத்தாங்க, எந்த நோக்கத்தை கொடுத்தாங்க எப்படிங்கிற திருப்பி அவங்களே பழிய போடுவது, ஒரு தொடர்ச்சியாக ஒரு செயல்கள் இருந்தது. அந்த பெண்ணுக்கே தெரியுது, மனசாட்சிக்கு தெரியும். நம்ம நம்ம எப்படி நம்மளே குற்ற செயலில் ஒவ்வொருத்தலாம் ஏமாத்துறோமோ எப்படி அது வந்து நம்ம அந்த பெண்ணுக்கு தெரியுது. அதனால தான் ஒரு ஒரு தடவையும் வந்து அந்த பணம் நோக்கத்திற்காக மட்டும் வந்து வீடியோ போடுவது. இது வந்து இதில் பெருமையான சொல்கிறேன்னா, வீடியோ போட்டு ஒரு செகண்டு சீமானவர்கள் யாராவது சந்தித்து வீடியோ போட்டால் உடனே வீடியோ போட வேண்டியது, வீடியோ போட்டு இந்த செய்தியில் வீடியோ போடுங்க, மறக்காமல் போடுங்க அப்படிங்கிற நோக்கம். சரி, ஓகே, காவல் சரி வழக்கு வாபஸ் கொடுத்துட்டீங்க. நீ இப்போ நீதித்துறை வரும்போது நேரடியாக வந்து பதில் கொடுத்துட்டு போக வேண்டியது என்ன? ஒரு ஒரு டைமே நீங்கள் வீடியோ போட்டு வீடியோ போட்டு எதுக்கு பதில் அடிக்கிறீங்க, அதை எடுத்து மீடியா ஓட போடுறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து சீமானா வைத்திருக்கிறார். இப்போ சீமானா வந்து கேள்வி பிரஸ் மீட்டுக்கு என்ன பிரச்சனை கேள்வி கேட்குறாங்க, காவல்துறை கொடுத்து சம்மன் கொடுத்து விசாரணை நடக்கிறது. இதே சமயத்தில் அவங்களையும் வர வச்சு இங்கே தகவலை பெற்று நீதிமன்றத்தில் ஆதரவுபடிச்சு கோர்ட்டு முன்னே ரெண்டு வக்கீல் வர போகிறாங்க, ரெண்டு பேரும் விசாரிக்க போகிறாங்க. அப்போ உடனடியாக கேட்டு நீங்கள் முடிச்சிட வேண்டியதானே. அதை விட்டுட்டு இவங்கள வாண்டடாக நமது காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இவங்களா போட்டு கர்நாடகா மாநிலத்துக்கு சென்று அங்கே இருந்து தகவலை கொண்டு எடுத்துகிட்டு வருவாங்கன்னு சொன்னால் அது எப்படியப்பட்டப்பட்ட மனநிலையே பாருங்கள். இவருடைய நோக்கம் மிகவும் கீழ்த்தரமாக இருக்கின்றது நோக்கம். ஆனால் ஒன்றே ஒன்று, இப்படி ஒரு செயல்களை நீங்கள் செய்துவிட்டு ம தமிழக மக்கள் ஒட்டுமொத்தம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், உங்கள் ஆட்சியின் லட்சணத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளோ பாலியல் குற்றங்கள் நடக்குது, ஏகப்பட்ட நடக்குது. அதுக்கெல்லாம் த பொங்காத இந்த மாதர் சங்கங்கள் தற்போது முளைத்து விடுகிறது முளைத்து விடுகிறது உங்களுக்கு.
நம்ம செந்தில் பாலாஜியோட தங்கச்சி பார்த்தீங்களா, அவங்க வந்து அறிக்கை விடுறாங்க. அப்படியே ரொம்ப, ஏன்னா இவ்வளோ நாளைக்கு எந்த பொந்தில் இருந்தாங்கன்னு தெரியாது. இப்போ வந்து சீமான் மீது வந்து அவதூறு பரப்புற மாதிரி இது களங்கமாக இருக்குன்னு ஒரு பதிவு போடுற செய்தி கொடுக்குறாங்க. இதே போன்று அகில சந்தை மகாசந்திர உமா சாகித்னு ஒருத்தங்க ஏதோ லேடின்னு நினைக்கிறேன், ஏகலைவன் ஐயா அவர் கூட ஒரு பதிவு போட்டிருக்காங்க. ஓடியவங்க ஓடியவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க மாதர் சங்கம் அப்படின்னு ஒரு ஒரு பேஸ்புக் வலைத்தளம் பதிவு போட்டாங்க. ஏன்னா வச்சுக்கேன், எவ்வளோ ஒரு எல்லா சுற்றியும் ஒரு தமிழ் அரசு அரசு எடுக்கிறவங்களுக்கு தமிழர்களுக்கான உள்ளிட்ட அரசியல் எடுக்கிற ஒரே ஒரு ஆள் சீமான் அண்ணன் தான். எல்லாரும் சொன்ன போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையோட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலைப்படுத்திக் கொண்டு காசுக்காகவும் இல்லை பதவிக்காகவும் அற்ப கேவலமான செயலுக்காகவும் தமிழருக்கு எதிராக வஞ்சித்து கொண்டு பிற கட்சிகளை அடகு வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் கூட மானம் உள்ள தமிழர் ஒருவர் கூட பகிரங்கமாக இது குற்றம்னு சீமான் நடந்தது குற்றம், இது ஏற்றுக்கொள்ள முடியாது, காலாவது அடாத்தோடும் என்று ஒரு தடவை வாய் திறந்து பகிரங்கமாக சொல்லவில்லை. இந்த முஸ்லீம்ங்கிறது எஸ்டிபிஐங்கிறது வந்து முரபதாலே நிலை அவங்க சில அவங்க சில பேருக்கு மட்டும்தான் வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இது வந்து மிக, ஆனால் ஒன்றே ஒன்று சீமானம் சொல்லியிருக்கார்கள் அவர்கள், இதே போன்றுதான் என்ன ஆரம்ப காலத்துக்கு அடுத்து என்னை கைது செய்து கைது செய்து சிறையில் அடைத்தார்கள். அதன் மூலம் வந்தபோது வீரியமாக என்னை மக்கள் அங்கீகாரோடு தலைவராக்கினார்கள். மறுபடியும் ஐயா மு க ஸ்டாலின் இதே செயல்களை செய்து என்னை முதலமைச்சராக வருவார், இது எனக்கு சாதகமாக, அவங்களுக்கு தான் பாதகம், எனக்கு சாதகமாக முடியும் என்று ஒரு பதிலை வச்சிருக்கிறாங்க. இதே சமயத்தில் அவங்களுக்கு பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுறாங்க, அதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து ஊடகங்களை செய்தியில் கேட்குறாங்க. அண்ணன் அதே நக்கல் தோணியிலே நேரம் நெருங்கி விட்டது, அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று அதையும் கூறி இருக்கிறாங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலையில் இனிமேல் மக்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதே சமயம் நமது அதாவது ஒரு பத்திரிகை டெல்லி பத்திரிகை ராஜகோபாலன் ஐயா அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பத்திரிகையாளர் வந்து ஒரு செய்திகளை வந்து ஒரு வலைதளத்துக்கு கொடுத்துருக்காங்க. அந்த அந்த காலம் என்ன அப்படின்னாக்கா, சீமானான ஓய்வு பாதுகாப்பு கொடுப்பதாக பாதுகாப்பு கொடுத்தா மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கு, ஒரு நடவடிக்கையோட பேசிகிட்டு இருக்காங்க. அமித்ஷா அவர்கள் ஒரு நடவடிக்கை எடுத்ததாக செய்தி வருகிறது. இன்னும் இரண்டு மாதங்கள் நிலையில் அதுக்கான முடிவுகள் சில இவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு திமுக ஆட்சி வேரோட பிடுங்கிறதுக்கு இந்த மன்னராட்சி ஒழிப்பதற்கான ஒரு நடைமுறை திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவோடையும் நேரடி பேச இருப்பதாங்க இபிஎஸ் கூட. அதனால தான் பாமக அன்புமணி ஐயா அவர்களை இவங்கெல்லாம் அந்த அணியில் வச்சு ஒரு இதை அமைப்பு வச்சு அப்படிங்கிற ஒரு கருத்தை வரி இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் தெரிய வரும். நான் மீண்டும் அந்த செய்தி கொடுக்குறேன், அந்த செய்தியை வச்சுருக்கிறாங்க. ஆனாலும் ஒன்று, இப்போது இவ்வளோ பெரிய ஆளுங்கட்சி சொல்கிறீங்க, இரநூத்தி முப்பத்தி நாலுக்குள்ள நாங்கள் தனியாக நிற்போம்னு சொல்கிறீங்க. ஆனால் வளர்ந்து வரும் தனி இப்போ தான் இந்த கூட்டணி கட்சி சீமானவர்களை பார்த்து பயப்பட வேண்டிய காரணம் என்ன திமுக தலைமைக்கு?
அவர்கள் ஆடி ஆட்டம் கண்டுவிட்டது. நாலு பேர் எட்டு பர்சன்ட் ஆச்சு. இவர்களை இன்னமும் ஒடுக்காவிட்டால் நம்மளால மீள முடியாது, மீள முடியாது அப்படிங்கிற கட்டத்துக்கு வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஆட்சியோட கவுந்து போடும். இதுக்கப்புறம் அந்த வந்து திமுகங்கிற வேலையை இந்த தமிழ்நாட்டில் கிடை இருக்காது. அப்படி விட்ட செயல்பாடுகளோட தான் மிக வீரியமாக இனிமேட்டு சீமான் அவர்கள் எடுக்க போகிறாங்க. அதுக்கு தான் பல இடத்துல இப்போ கலந்தாய்வு எப்படி பகுதி பகுதியாக பிரிக்கணும், எந்த பொறுப்பாளர்கள் போட வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும் என்று கலந்தாய்வு எடுக்கிறார்கள். இதெல்லாம் திட்டம் தெரிந்து இவர்களை இவர்களை ம இவருனா இந்த பெரியார் கும்பல் இருக்கிற மீசை ஏறார்கள, இந்த மாதிரி கும்பலுக்கெல்லாம் எப்படியும் கீழே ச சீமானை கைது செய்திருவார்கள். நம்ம மு க ஸ்டாலின் பிறந்த நாளோட சேர்ந்து இதையும் இரட்டு கொண்டாடி போடலாம் என்ற அற்ப போக்கில் கீழ்த்தரமாக வண்ணங்களை மண்ணை கவியது இந்த திமுக அரசு. இனிபோது எந்த இதில் எடுக்கலாலும் எந்த நீங்கள் எதில் எடுத்தாலும் மக்கள் நம்ப மாட்டார்கள். உங்களுடைய ஆட்சி முடிவுக்கு வருவது உறுதி. இனிமேல் தான் நாம் தமிழர் கட்சி பிரச்சாரமாக இருக்கட்டும், இனிமேல் வீரியமாக சீமான் அவர்கள் செயல்படுவார். அதற்கான நீங்கள் செய்த இப்போ செய்த ஒரு ஒரு தடையும் இது அலக்கழிக்கிறீங்க, திட்டமிட்டு செய்றீங்கிறத மக்கள் கொண்டாட பாருங்க. அதுக்கான சரியான பதிலடியை மக்கள் தருவார்கள்.